இது வந்து நல்லா பெருசாக தான் இருக்கும் தழை. ஆனால் அந்த வாட்டி என்னன்னு தெரியல, மழை பெய்யாதனால ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இதுதான் திருவாச்சி தழை. இது வந்து பித்தத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம இன்றைக்கி இந்த ஊறுகாவும் அண்ட் then பருப்பு சாதம் தான் பண்ண போகிறோம். பாப்பாவுக்கு வந்து பருப்பு சாதம் தான் வேணுமா, காய்கறியெல்லாம் வேறு வேஸ்ட்டாக போகுது, இருந்தாலும் பருப்பு சாதம் தான் வேணாங்கிற அப்படின்னால பருப்பு சாதம் செஞ்சு இந்த ஊறுகாவை தான் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சைடிஷ்ஷாக இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இந்த ஊறுகாய் செய்கிறது எப்படின்னா வாங்க பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இந்த இலையில வந்து இந்த இந்த நரம்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நரம்புலேருந்து அப்படியே பிரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி பிரியும். அந்த ஒரு இலையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு கே கேப்பில் அந்த நரம்பு தெரியிற இடம் எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னா பிரித்து வந்து ஃபஸ்ட்டு எடுத்துடணும். நான் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட எப்படின்னு காமிக்கிறேன்.
சரி, வந்து நாங்கள் இந்த நந்தி கோல்டு அரிசி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்பர் ஒன் நந்தி கோல்டு அரிசி. நான் இன்றைக்கி வந்து மூணு டம்ளர் பருப்பு சாதம் செய்யறதுக்கு வந்து மூணு டம்ளர் வந்து அரிசி எடுத்து பருப்பு சாதம் செய்யறதுக்கு வந்து மூணு டம்ளர் அரிசி எடுத்துக்குவோம். பாப்பா வந்து பருப்பு சாதம் வேணும்னு சொல்லிட்டாங்க. அண்ட் வந்து பருப்பு வந்து நான் ஒரு டம்ளர் வந்து வெங்காயம் கேரட் ரெண்டு இருந்துச்சு, ரெண்டு தான் இருந்துச்சு. நான் கால் கிலோ வாங்கினா அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் தக்காளி பூண்டு, பருப்பு சாதம் கேஸ்ங்கிறனால பூண்டு போட்டுட்டேன், பருப்பு கேஸுங்கிறதுனால. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் பாப்பாவுக்காக. தழையை வந்து அலசிட்டு வந்து வச்சுருக்கோம். இதுக்கு இன்னும் கண்டென்ட் இன்னும் ரெடி பண்ணல. ஒரு வெங்காயம், கொஞ்சம் புளி, உப்பு இதெல்லாம் வந்து போட்டு அதில் அரைக்கணும். எங்கள் வீட்டில் வந்து இது இல்லை, அம்மிலாம் இல்லை, மிக்சியில் தான் அடிக்கணும். ஸோ இது வதக்கிட்டு தான் அரைக்கணும். அதனால் வெயிட் பண்ண அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போடலாமா வேணாமான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். பையனை உருட்டு சொல்லியிருக்கேன். தென் வந்து குக்கர் வச்சுட்டேன். எனக்கு குக்கரில் குக்கரில் செய்து மோஸ்ட்டாக பிடிக்காது. பட் இன்னைக்கு பாப்பாவுக்காண்டி சரி அப்படின்ட்டு குக்கரில் சமைக்க அப்படின்ட்டு சமைக்கிறேன். இன்னும் சமைக்கல, டைம் ஆகுது வேற. கருவேப்பிலை தாளிச்சாச்சு, மிளகாத்தூள் உப்பு எல்லாமே போட்டுட்டேன். இது வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் எப்படி இருந்திருக்குன்னு. மிளகாத்தூள் உப்பு எல்லாமே ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து லைட்டாக தான் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த பொல்லங்காயில இருந்து தண்ணி வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால வந்து இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கேன். அது வேகிற அளவுக்கு. இந்த பக்கம் வானல் வச்சுக்கிட்டேன். இந்த ஊறுகாய் தாளிக்கிறதுக்காண்டி ஆயில் ஊற்றிட்டேன். அப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி மண்டுட்டியா? நீ முட்டையை தயங்கடிதாங்க. அப்புறம் கடுகு வெடிச்சிச்சு. இந்த ஊறுகாய் எப்படி இருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். அப்புறம் காய் பாதி அளவுக்கு வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் வேகணும்.
காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து பிள்ளைங்க காரம் கம்மியாக இருந்தால் தான் சாப்பிடுங்கிறதுனால மூணு மிளகா நாலு மிளகா சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நான் இது ஊறுகாய்க்காக ஒரு ஒரு வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணுறேன். இந்த புளி வந்து சும்மா ரெண்டு அளவுக்கு புளி ஆட் பண்ணுறேன். சாதம் விசில் மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கி விட்டோம். லைட்டாக தான் வதங்கிட்டு இருந்து கொஞ்சம் வதங்கிட்டு வதங்கிட்டு இருக்கோம். சரி, பொடலங்கான்ட்டு ரெண்டு வாங்கினேன். அதாவது என்ன அப்படின்னா சில்லற கிடைக்கல, அதனால் பொடலங்காய் ரெண்டு வாங்கினேன். அதில் ஒரு ரெண்டு பொடலங்காயும் சரி, இது என்னமோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது வந்து நார்மல் கலரில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக இருக்குது, டார்க் க்ரீனாக. அதனால் இதையும் வறுத்தடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். யோசித்து சொல்லுப்பா. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டேன் எனக்கு தேவையான அளவு. இதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். வெங்காயக்கு வந்துட்டு ஒரு வெங்காயம், பூண்டு கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டுக்கு தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டேன். நார்மலாக கடலப்பருப்பு போடுவேன், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் வந்து ஆட் பண்ணல. டைம் இல்லை, அதுக்கப்புறம் சரின்ட்டு போய் வாங்கிட்டு வரதுக்கு டைம் இல்லை. ஸோ இதை பொடலங்காயும் வறுத்தடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்துட்டு போய் அரைச்சிட்டு ஒரு மிக்சியில் போட்டு மாற்றிட்டேன். அரைச்சிட்டு வந்து இதை தாளிக்கணும். நெக்ஸ்ட் இன்னும் விசில் வரவே இல்லை. ஏதோ லைட்டாக சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு ஒழிய இன்னும் விசில் வரல. ஸோ அது இன்னும் சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலை.
வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. கருவேப்பிலை வந்து பையன் உரிட்டு
இதுதான் குக்கர் விசில் வர போனாப்புல சவுண்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இதில் ஆயில்
இந்த பக்கம் வந்துட்டு
ஊறுகாய் அரைச்சிட்டு வந்துட்டேன். அது கொஞ்சம் தண்ணி அதிகமாக போயிட்டு இருந்த டைம். ஆனால் மி அம்மியில் அரைச்சா தான் வந்துட்டு நல்லா கட்டியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆ அது அம்மி இல்லை எங்கள் வீட்டில், டைம் இல்லை, பாட்டி வீட்டில் இருக்க டைம் இல்லை போகிறதுக்கு. அதனால் மிக்சியில் அரைச்சாச்சு. விசில் இப்போ தான் வந்துட்டு.
ஒரு அஞ்சு விசில் விடுவோம் வழக்கமாக. கடுகு போட்டுட்டேன், கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டு, புடலங்காய் ரெடி ஆகிட்டு, ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. அந்த தட்டில் என்ன இருக்குடி? இதை இன்னைக்கு எடுத்துட்டு விடுதாங்க, நாளைக்கு நீ செஞ்சு தரேன். பீட்ரூட் சாதம் தானே, நாளைக்கு செஞ்சு ரெண்டு தங்க. இன்னைக்கு பாப்பாவுக்கு இந்த சோறு தான் வேணுமா? அப்படியா? உங்களுக்கு சாப்பாடு வச்சுக்கணுமா? சுடுமா கொஞ்ச நேரம் ஆறு டுவெண்ட்டி. பொல்லங்காக்கிட்டா ஊறுகாக்கிட்டா? ஆ கீழே விழுந்துருச்சு கொஞ்சம். அப்படியா? அம்மாக்கு எல்லாமே பிடிக்கும். வைக்கிறேம்மா, நான் தானம்மா வச்சுக்கிறேன் டெய்லி. அதுக்கு போய் அழுவலாமா அம்மா கிட்ட? நீ என்னமோ அவன் அண்ணன் என்னமோ ஒயிட் ரைஸ் இருந்தால் தான் ஊறுகாய் எடுத்துட்டு போவானா, அதில் பிசைஞ்சு சாப்பிட தான் பிடிக்குமா? ஆ வேணாங்கிறான், என்ன பண்ணுறது? கேரட் வேணுமா? ஏன் தட்டில் இருக்கு எடுத்துக்கோ. இந்த இருக்கிற அம்மா தட்டு எடுத்துக்கோ. ஸ்கூலுக்கும் கேரட் வைக்கிறேன். ரெண்டு கேரட் தான் இருந்துச்சா? எடுத்துக்கோ மாமா தட்டில். சாப்பாடு போதுமாடி? இன்னும் கொஞ்சம் வைக்கவா?
கொஞ்சம் கம்மி பண்ணா கூட.
ஓ கம்மியெல்லாம் இருக்குது, இன்னும் கம்மி பண்ண சொல்கிறேன்.
ஆனா ஓகே.
உனக்கு என்ன ஊறுகாய் வேணா பொரியல் மட்டும்தான் வேணுங்கிறியா? கொஞ்சம் பொரியல் வச்சுக்க வேண்டிய. இந்த ஓரமாக்கிட்டா
நானாச்சு.
வை பொரியல் வை கொஞ்சம். ஊறுகாய் தொ துவையல் கொஞ்சம் வச்சுக்கோ. உனக்கு பிடிக்கும் தாண்டி செஞ்சேன். எப்படி மொள்ற பாரு.
உனக்கு தெரியல, இங்க தோட்டு தொட்டு சாப்பிடணும் முடியுமா?
ம் போதுமா? சொன்னதுக்காக சாம்பிள் வச்சுக்கிறேன். சரி ஓகே, நல்லா இருக்காடி சாப்பாடுமோ? உனக்கு துவையல்னு சோறு மட்டும் வேணும், பொடலங்காய் வேணாமா? சரி ஓகே, உனக்கு பொடலங்காய் மட்டும் வேணும், துவையல் வேணாமா? சரி ஓகே, அவ்வளோதானே? ஆ சரி ஓகே.